வணக்கம் மக்களே. விபத்து அப்படிங்கிற அந்த ஆக்சிடெண்ட் அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடியது. நம்மளால் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாட்டினாலும் நம்மளை மீறி, அதாவது மனித பியாண்ட் அவர் லிமிட், மனிதன் எல்லைக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விபத்தை நம்மளால் தவிர்க்க முடியாது. அதே சமயத்தில் மனிதனால் உருவாகக்கூடிய விபத்துகள், அதாவது அஜாக்கிரதையினாலும் கவனக்குறைவினாலையும் விபத்துகள், அதனால் தொடர்ந்து உயிரிழப்புகள் அப்படியும் வந்து சில விபத்துகள்லாம் இருக்குது. அதாவது மேன்மேடு ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அந்த மாதிரி ஒரு மேன்மேடு ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஒரு கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி பெங்களூரில் இந்த சின்னசாமி ஸ்டேடியம்ஸ், அதாவது RCB, அதாவது அந்த IPL cricket game கொண்டாட்டத்தை நடத்தப்பட்ட அந்த ஒரு இதில் நிகழ்வில் ஒரு கூட்ட நெரிசல், ஆங்கிலத்திலேருந்து ஸ்டாம்பேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்டாம்பேடு அப்படிங்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, அதற்கு இந்த இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட மிதிப்பட்டு 13 பேர் இறந்துட்டாங்க. முதல்ல 11 பேருன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 பேருக்கு காயத்தினால இறந்து அவங்க 13 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. இது எதற்காக கூடிய கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றுமே 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு கூட்டம். இப்போ இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் அப்படிங்கிறத யார் கணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உளவுத்துறையும் சரி, காவல்துறையும் சரி, சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய அந்த அரசு நிர்வாகம் எல்லாமே சேர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் இதில் எல்லா அனைத்து அந்த அமைப்புகளும் தோல்வி அடைஞ்சதுனால இன்றைக்கி வந்து 13 உயிர்களை வந்து நாம் இழந்திருக்கோம். 13 பேர் இறந்தவங்க வந்து ஒரு 60 வயசு 70 வயசு, இனிமேல் அவங்களால சமூகத்துக்கு எந்த பயனும் கிடையாது, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இறந்த அத்தனை பேருமே வந்து 20லேருந்து 30 வயசுக்குள்ளவங்க தான். ரொம்ப யங் ஏஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுலேயும் ஒரு சின்ன பையன்லாம் இருந்திருக்காரு, 7 வயசுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இது எதுக்கு இந்த விபத்து, ஏன் இந்த கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 18 ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த RCB என்று அழைக்கக்கூடிய அந்த IPL கேமில் ராயல் சேம்பர் ஆஃப் அந்த பெங்களூர் அப்படிங்கிற அந்த RCB team வந்து IPL கிரிக்கெட்டில் வெற்றி பெற்றிருக்கா கொண்டாட கூட்டமாக. நான் கிரிக்கெட்டே பார்க்குறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கிரிக்கெட் பார்த்தது, அதுக்கப்புறம் நான் கிரிக்கெட் பார்க்குறதே கிடையாது. முத முதல்ல மேட்ச் ஃபிக்ஸிங் வந்ததுலேருந்து இந்தியா உலகத்திலேயே இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிறத நடத்தக்கூடிய ஒரே கேம் எது அப்படின்னா அது வந்து கிரிக்கெட் மட்டும்தான். நீங்கள் ஃபுட்பால்லையோ கபடிலேயோ ஹாக்கிலேயோ எதுலேயுமே வந்து நீங்கள் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ண முடியாது. இப்போ இதே மேட்ச் ஃபிக்ஸிங் வேறு ஏதாவது கேமில் நடந்திருக்கான்னு பாருங்கள், இருக்கவே இருக்காது. கிரிக்கெட்டில் மட்டும்தான் வந்து இது வந்து ஒரு முட்டாள்தனமான கேமு. அதனால தான் இதை சொல்கிறது. சரி, அதை விடுங்க. ஏன் அப்படின்னா எல்லா ஒரு கேமுமே வந்து ஒரு எக்ஸசைஸு, எல்லா டோட்டல் பார்ட்டிசிபெண்ட்ஸோடு அது இருக்கும். ஆனால் இந்த கேம் வந்து ஒரு சோம்பேறிகள் விளையாட்டு. அதனால என்ன கிரிக்கெட் பார்க்குறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் எனக்கு இதை பற்றிலாம் எனக்கு ஐடியா கிடையாது. இந்த IPL game செய்திகளில் வந்து தலைப்பு செய்தி வந்தால் மட்டும்தான் அதை பார்ப்பேன். அது கட்டாயமாக திணிக்கப்படுறதுன்னு வச்சுக்கோங்க.
அதாவது இந்தியா வந்து ஒத்துமையாக இருக்கணும். இப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் டைம்லலாம் எல்லாம் சொன்னாங்க, நாமெல்லாம் பல மொழிகளால் இனத்தால் பிரிந்தாலும் நாம் அனைவரும் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து எல்லாத்துலேயும் சொல்லுது. ஆனால் அதே சமயத்தில் மொழிவாரியாக 1956 மாகாணங்கள் ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியாக கேட்கல, அப்போல்லாம் முடியாதுன்னு சொல்லி அதனால் ஆந்திராலெல்லாம் மிகப்பெரிய கலவரம் வந்து பொட்டு ஸ்ரீராமுலு அப்படிங்கிற ஒருத்தர் வந்து 53 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். அதெல்லாம் வரலாறு. நாட்டை வந்து திருப்பி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போல்லாம் வந்து நேரு தலைமையில் ஒரு இதாக இருந்தால், அதுக்கப்புறம் ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து லிங்குஸ்டிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி மொழிவாரியில் பிரித்தாங்க. அதே தான் இன்றைக்கி என்ன செய்யுது, இதே லிங்குஸ்டிக் பேசிஸில் கிரிக்கெட்டை பிரிக்கிறாங்க, அவ்வளோதான். இதுவும் ஒரு பிரிவினைவாதம் தான். உடனே சொல்லுவாங்க, இதை கேமாக கேமாக பாருங்கள் அப்படின்னு. எப்படினாலும் பிரித்தா பிரித்து தான். இப்போ வந்து சென்னையில் உள்ளவனுக்கு பெங்களூர் டீமாக பிடிக்க மாட்டேது, பெங்களூரில் உள்ளவனுக்கு ஹைதராபாத்தை பிடிக்க மாட்டேது, ஹைதராபாத் பிடிக்கிறவனுக்கு பஞ்சாப் பிடிக்க மாட்டேது. இவங்கெல்லாம் எதை வச்சு பிரிக்கிறீங்க? நீங்கள் எல்லாமே மொழியின் அடிப்படையில் தான் பிரிக்கிறீங்க. அப்போ இதுக்கு பேர் என்னது? பிரிவினைவாதம் தான். சரி, அது விடுங்க. இப்போ இந்த மேட்ருக்கு வரேன். இந்த ஆர்சிபியோட இந்த வெற்றி கழிப்பு கொண்டாட்டம் பெங்களூரில் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னமோ அப்படியே பெரிய உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணது மாதிரியும், இந்த கிரிக்கெட்டுக்கு அரசியல்வாதிகள் வந்து ஏன் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, அதில் அவனுக்கு வந்து லாபம், அதில் அவ்வளோ கிரெடிட் இந்த பிசிசிஐ நடத்துகிறான் பாருங்க, அவன் தான் நடத்துகிறான்னு நினைக்கிறேன். அதில் அவனுக்கு வந்து டேக்ஸே கிடையாது, அந்த அளவுக்கு லாபம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஆடு மாடு கோழிகள் அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் இது அமெரிக்காவில் வந்து கருப்பினர்கள் வந்து ஏலத்துக்கு எடுப்பான். அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த கிரிக்கெட் வீரர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு அடிமைத்தனம் தான். அவர் நல்லா விளையாடுறாரு, எப்படி வந்து அமெரிக்காவில் வந்து ஆப்பிரிக்கர்கள் வந்து ஏலத்துக்கு எடுக்கலை, அவர் பாடி நல்லா கட்டு மசமாக இருக்கார், அவர் நல்லா வேலை செய்வார், இவருக்கு இவ்வளோ டாலர் அப்படின்னு சொல்லி ஏலத்துக்கு எடுத்தான். அதே தான் இன்றைக்கி எடுக்கிறான், அவ்வளோதான். எல்லாமே அந்த வடிவங்கள் தான் மாறுதே ஒழிய எண்ணங்கள் அதே தான். சரி, இப்போ இந்த ஒரு கோட்டை இந்த கொண்டாட்டத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெங்களூரில் உள்ள அந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ஊர்வலமாக வர்றது மாதிரி. அதில் அந்த சின்னசாமி ஸ்டேடியங்கிறது அந்த காலத்துலேருந்தே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து மொத்தமே ஒரு 35,000 பேர் தான் உட்கார முடியுமா. இதில் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் ஃப்ரீ அப்படின்னோடனே ஒட்டுமொத்த பெங்களூரும் அந்த ஸ்டேடியம் முன்னாடி கூடி கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் திரண்டான். அதில் விராட் கோலி உள்ள வரையில் விராட் கோலியை கேட்ச் பண்ணணும், விராட் கோலியை வந்து லைவாக ஃபோட்டோ எடுக்கணும், லைவாக வீடியோ எடுத்து லைவ் போடணும் அப்படின்னு சொல்லி அதில் முண்டி அடித்த கூட்டம் தான் ஏற்பட்ட நெரிசல்னால கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து 13 உயிர்கள் வந்து இழந்திருக்கு. நான் அவங்களாம் கேட்குறேன், இப்போ இதனால் என்ன பயன்? நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து லைவாக போடுறதுனாலையும் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனாலையும் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் போடுறதுனால உங்களுக்கு வரலாற்றில் இடம் பெற்ற போகிறீங்களா? ஒன்றும் கிடையாது. அப்போ இது வந்து எதை காட்டுது அப்படின்னா, நமக்கு புரிதல் கிடையாது. இதில் இறந்தவங்க யாருமே வயசானவர்கள்லாம் கிடையாது, யங் சாப், அதாவது நாளைக்கு சமூகத்துக்கு பயன்படக்கூடிய அந்த இளம் தலைமுறையினர். இந்த மாதிரி கிரிக்கெட்டு, இசை, சினிமா, இதில் தான் நாம் வந்து தொடர்ந்து நம்முடைய நேரத்தை விரயம் பண்ணிக்கிருக்கோம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் அவங்க படுத்துகிற பாடு இருக்குது பாருங்கள். இது ஒரு அதாவது ஒரு முதல்வர், ஒரு துணை முதல்வர் 2 பேரும் வராங்க அந்த நிகழ்வுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, அது மேற்கொண்டு வந்து ஒரு சென்சேஷனல் வந்து உருவாக்குது. ஏ பாரியா முதல்வரே வராரு, துணை முதல்வரே வராதோடனே மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, அப்போ நாம் போய் பார்க்கணும். யாருமே பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கண்டுக்கலைன்னா அது வாட்டு போயிடும். இது வந்து அப்போ ஒரு முதல்வரே வராரு அப்படின்னா நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முண்டி அடிச்சுட்டு போகிறதுனால தான் என்ன செய்யுது இந்த மாதிரி விபத்து. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட துணை முதல்வர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய அரசு காரில் அந்த RCB கொடியை வந்து மாட்டிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய வெற்றியை வந்து தனது வெற்றி, அதாவது பாருங்கள் எங்கள் ஆட்சியில் இந்த வெற்றி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து வாக்குகளை பறிக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சீப் பாலிடிக்ஸ் தான். இதே தான் போன மும்பையில் T20 கிரிக்கெட்டில் வந்து இந்தியா ஜெயிச்சிச்சு. அது ஜெயிச்சதுக்கு என்ன பண்ணாங்க, அப்படியே மும்பை ஃபுல்லாக அப்படியே ஒரு ஊர்வலம் மாதிரி கொண்டு வந்து அப்படியே மும்பையே ஸ்தம்பிக்க வச்சாங்க. இதனால் என்ன பயன்? ஒன்றுமே கிடையாது. சரி, இந்த மாதிரி ஸ்டாம்பேடு, இந்த மாதிரி வந்து நெரிசல்னால் இறக்குறதுங்கிறது அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்களுடைய தவறான ஒரு என்னது மெத்தன போக்குனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதே சமயத்தில் நம்ம ஜனவரி பிப்ரவரியில் கும்பமேளா நடந்துச்சு. அங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விபத்து நடந்து 13 பேர் இறந்து போனாங்க. அதே நேரத்தில் டெல்லியில் இந்த கும்பமேளாவை காண்றதுக்கு ஸ்டேஷனில் அறிவிப்புகள் வந்து மாற்றி மாற்றி போட்டதுனால ஏற்பட்ட நெரிசனால கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இறந்தாங்க. இது மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் இந்தியாவில் நடந்துருக்கு. நம்ம சென்னையில் லாஸ்ட்டு ஒரு 6 மாதம்னு நினைக்கிறேன், ஏஆர் ரஹ்மான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து சரியாக ஆர்கனைஸ் பண்ணாமல் நெரிசலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் காயப்பட்டாங்க. நல்ல வேளை உயிரிழப்பு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா மக்கள் மத்திக்கு மக்கள்கிட்ட வந்து என்னது இல்லை, ஒரு புரிதல் கிடையாது. அதுதான் இங்கே வந்து ஒரு கூட்டம் ஏன் கூடணும், ஏன் வந்து அதாவது ஒரு புத்திசாலியாக என்ன செய்யும் அப்படின்னா, அவ்வளோ அந்த கூட்டத்தில் இருக்குது, நம்ம வந்து போகக்கூடாது, மாட்டிக்கிறக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், வெளியில் வரணும். அதில் போய் அப்படியே என்ன செய்யுது, எனக்கு அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சென்சேஷனாக இது ஒரு இம்மெச்சூரிட்டியை தான் காட்டுது. சரி, இப்போ இந்த RCB எடுத்துக்கோங்க. இந்த RCBயில் விளையாடக்கூடிய அத்தனை பேர் வந்து ஒரு ஆள் கூட கர்நாடகா கிடையாது. விராட் கோலியே அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் கிடையாது. கிரிக்கெட்டுங்கிறது ஒரு மோசமாக மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்டு மக்களை வந்து வயப்படுத்துறது. இது வந்து விளம்பரத்துக்கு காசு, அதில் விளையாடுற எல்லாத்துக்கும் வந்து பணம் பணம் பணம், பணத்தை தவிர அதில் வேறு எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த இதில் 1500 கோடி டாலர் வந்து இதில் வந்து டிரான்சாக்ஷன் செய்யப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த கிரிக்கெட் வீரர்கள் வந்து அப்படியே கடவுளுக்கு நிகராக காடுக்கு ஈக்குவலாக வந்து போற்றப்படுறது. அவர்கள் சொல்லக்கூடிய இப்போ விராட் கோலிலாம் பார்த்திங்கன்னா ஒரு பான்பராக் விளம்பரத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி அவர் வந்து ஜங்க் ஃபுட்டுக்கு விளம்பரம் வர்றாரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா எல்லா கிரிக்கெட் வீரர்களும் வராங்கன்னு சொன்னேன், அவங்களாம் அதெல்லாம் குடிப்பாங்களா சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அப்போ ஆனால் இதை பார்க்குற மற்ற அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் என்ன செய்வான், அதை பார்க்குறான். அப்போ அதை அவனுக்கெல்லாம் தெரியுது எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வந்து என்ன காட்டுதுன்னா ரேஷ்னல் திங்கிங், அதாவது அதை வந்து தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த ஒரு உணர்வு இல்லாதனால தான் என்ன செய்யுது இந்த மாதிரி கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட்னு சொல்லி என்ன செய்யுது போய் தங்களுடைய நேரத்தையும் இந்த மாதிரி உயிரையும் இழக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பொண்ணு வந்து அங்கே போய் இறங்கி அந்த RCB அந்த கூட்டத்தில் இது பண்ணி இறந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு என்னமோ பெரிய இராணுவத்தில் இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான பகல்காமில் நின்று சண்டை போட்டு செத்து போனது மாதிரி அதை வந்து பொதுமக்களுக்கு அஞ்சலியா என்ன பெரிய சாதனை பண்ணியிருக்கு. ஏன்னா முற்றிலும் புரிதல் இல்லாமல் ஒரு கூட்டத்தில் வந்து 30,000 பேர் இறக்கிற இடத்துல 2 லட்சம் பேர் கூடினா நமக்கு வந்து மூச்சு விட கூட நேரம் இது இருக்காது அப்படின்னு சொல்லி இதை புரிதல் கூட இல்லாமல் அது போய் என்ன செய்து அந்த கூட்டத்தில் இறங்கி செத்து போயிருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்கு. அதுக்கு வந்து அப்படியே மக்கள்லாம் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க, என்னவோ போரில் நின்று ஜெயிச்சது மாதிரி. இவ்வளோ தான் புரிதல் இருக்குது. இது வந்து முற்றிலும் அரசாங்கத்தோட கையாலாகாத தனம் தான் அப்படின்னு சொல்லலாம். இது விசாரணை பண்ணுறதுக்கு ஒரு மைக்கேல் டி குன்ஹா, அவர் யார் தெரியுமா? ஜெயலலிதாவோட அந்த சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு கொடுத்தவர். அவரை தலைமையில் தான் வந்து ரிட்டையர்டு ஜட்ஜஸ் தலைமையில் அந்த ஒரு டீம் போட்டிருக்காங்க. போட்டு என்ன ஆக போகிறது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இது முற்றிலும் வந்து அந்த மாநில முதல்வரும் துணை முதல்வரும் வந்து அவங்க தான் இது ரெண்டுக்கும் பொறுப்பு. ஆனால் அதை விட்டுவிட்டு அந்த பெங்களூரோட கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த RCB அதோட நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சவங்களை வந்து கைது பண்ணுறது, இதனால் கைது பண்ணாப்புல இதெல்லாம் வந்து என்ன செய்யுது, மக்கள் வந்து கோபத்தை வந்து என்ன செய்யுது, தணிக்க வைக்கிறது. அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நாம தான் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி கூட்டம் கூடும் இடங்களில் வந்து தவிர்க்கிறது பெஸ்ட்டு. இப்போ ஏதோ ஒரு அரசியல் கூட்டத்துக்கு போவாங்க, மேக்ஸிமம் இந்த மாதிரிலாம் இருக்காது. அதாவது விதிவிலக்கல் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக போவாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து ஒரு தலைவர் பேச போகிறாரு, இல்லை கலந்துக்கிறவங்க ஒரு போராட்டத்துக்கு போகிறவங்க. நாம் போய் இதே ஜல்லிக்கட்டு போராட்டம் சென்னையில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் சரி தமிழ்நாடு முழுவதும் கூடுனாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதங்கள், ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டதுலேருந்து எல்லா இதுவுமே பண்ணாங்க. அப்போ அது ஏன் அப்படின்னா அவன் வந்து கரெக்டாக இருக்கான். அதில் அந்த போராட்டத்தை கலந்துக்கிறவன் வந்து நம்முடைய நோக்கம் இது கிடையாது, நம்முடைய நோக்கம் வந்து இந்த நம்முடைய ஒட்டுமொத்த சமூகத்துடைய அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதான் அப்படிங்கிறது. ஆனால் இந்த கூட்டம் வந்து என்ன கூட்டம், இந்த பெங்களூரில் கூட்டிய கூட்டம், அது வந்து ஒரு கட்டுக்கடங்காத இப்போ வந்து இந்த காடுகளில் வந்து எருமை தட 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 தடன்னு ஓடும், பார்த்திங்கன்னா தெரியும். அது வந்து எதையுமே வழியில் பார்க்காது. முன்னாடி உள்ள எருமை ஓடுச்சு அப்படின்னா காடுகளில் பார்த்திங்கன்னா பின்னாடி உள்ள எருமைகள்லாம் ஓடும். அதில் எது இருந்தாலும் அதை மிதிச்சுட்டு ஓடும். அதே தான் இங்கே இதில் நடந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் வந்து தவிர்க்கிறது மிக சால சிறந்தது. அதுவும் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து முக்கியமாக வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறது இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படிங்கிறதான் என்னுடைய இது. அதுபோக இந்தியாவில் இந்த கிரிக்கெட்டை தவிர இவ்வளோ தூரம் இந்த அரசியல்வாதிகள்லேருந்து ஆட்சியாளர் வரைக்கும் எல்லாரும் கொடுக்குறது முக்கியத்துவத்தினால மற்ற கேம்ஸ் எதுவுமே வந்து என்ன செய்கிறதில்ல, முன்னிலைப்படுத்துறதில்லை. இந்தியாவோட தேசிய போட்டி வந்து ஹாக்கி தான். ஹாக்கி எத்தனை பேர், ஹாக்கியோட டீம் யார், ஹாக்கி இதில் வந்து எத்தனை இதில் விளையாண்டுருக்காங்க, எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க, அவங்களாம் வந்து இருக்கிறாங்களா, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா, அடுத்த கேமுக்கு தயாராகிறாங்களான்னா ஒன்றும் தெரியாது. இது காரணம் வந்து நாம் தான். முடிந்தளவு இந்த மாதிரி கிரிக்கெட்டு சூதாட்டம் நிறைந்த சோம்பேறிகள் நிறைந்த இந்த கேமை வந்து தவிர்ப்போம் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.